Hi friends, இந்த வீடியோவில் உங்களோட யூடியூப் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபரை எப்படி சீக்கிரமாக கொண்டு வருதுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில சீக்ரெட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு யூடியூப் பிகினர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவை எடுத்து உடனே அப்லோட் செய்து நம்ம சீக்கிரமாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக யூடியூப் அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்லாம் வந்துட்டு அந்த வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணுறாங்க. அந்த தப்பை தயவு செய்து இதுக்கப்புறம் பண்ணவே பண்ணாதீங்க. நான் சொல்கிற சில விஷயங்களை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களாலையும் உங்கள் யூடியூப் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபரை கொண்டு வர முடியும். அதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். தயவு செய்து கிரிமினலாக யோசிக்கிறேன்னு பைசா கொடுத்து ரியல் சப்ஸ்கிரைபரை ஏற்றாம ஃபேக்கான சப்ஸ்கிரைபரை நீங்கள் ஏத்துறீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டோ இல்லை இந்த வீடியோவை தள்ளி விட்டுட்டோ போயிடலாம். நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி வீடியோஸை நீங்க பார்க்கறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த வீடியோ ஒரு ரியல் சப்ஸ்கிரைபரை எப்படி நம்ம யூடியூப் சேனலுக்கு கொண்டு வருதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்க ஒரு யூடியூப் பிகினரா இருந்தீங்கன்னா தாராளமா இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களோட யூடியூப் சேனலை எப்படி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறது, அதாவது சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுன்னா உங்களோட ஆடியன்ஸை எப்படி உங்களோட சப்ஸ்கிரைபரா நம்ம மாத்துறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட தெல்ல தெளிவா சில விஷயங்களை உங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களை நீங்க சேஞ்ச் பண்ணா தாராளமா சரி, நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, உங்களோட சப்ஸ்கிரைபர் உங்களை தேடி வந்துகிட்டே இருப்பாங்க. சரி, ஓகே, ரொம்ப பேசி மொக்க பண்ணி நான் டைரக்டா விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். உங்க சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபரை எப்படி நம்ம சீக்கிரமா கொண்டு வருது அப்படின்னு யோசிக்கும் பொழுது நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க. உங்களோட வீடியோக்களை நீங்க ஆடியன்ஸுக்கு ஏத்த மாதிரி சில இன்ஃபர்மேஷனை கரெக்டா ஷேர் பண்ணுங்க. எக்ஸாம்பிள், நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டை பத்தி சில இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண போறீங்கன்னா, எக்ஸாம்பிள் ஆதார் கார்டில் எப்படி பேரை மாற்றுறது, அதுக்கான டாக்குமெண்ட் என்ன, எங்க போனா நம்ம மாத்தலாம், இதை பத்தி நீங்க ஷேர் பண்ண போறீங்க அப்படின்னு பாக்குறப்போ உங்க வீடியோ ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கணும். அதுக்கு மட்டும் இல்லாம நீங்க வீடியோவில் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் உண்மையா தான் இருக்கணும். உங்க வீடியோவை பார்த்த ஆடியன்ஸ் இந்த வீடியோ பார்த்தா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா முதல்ல செய்ய வேண்டிய விஷயமே உங்களோட வீடியோவோட குவாலிட்டியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களோட வீடியோவில் வர வாய்ஸ், நீங்க பேசுற வாய்ஸை தெள்ள தெளிவா ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி. அடுத்தது வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் பிக்சரா போட்டு காமிங்க. எக்ஸாம்பிள், ஆதார் கார்டில் எப்படி நேம் கரெக்ஷன் பண்றது அப்படின்றப்போ அதை பிக்சரா வந்துட்டு நீங்க காமிச்சீங்கன்னா ஆடியன்ஸ் சீக்கிரமா உங்களோட விஷயத்தை புரிஞ்சுக்குவாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரை இதனால எப்படி கொண்டு வரது அப்படின்னு நீங்க என்னை கேட்பீங்க. நீங்க பண்ண வேண்டிய கரெக்டான விஷயமே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க வீடியோவில் முதல்ல சொல்லிடணும், நடுவில் சொல்லிடணும், லாஸ்ட்லயும் சொல்லிடணும். அப்பதான் வந்துட்டு ஆடியன்ஸ் ஏதோ ஒரு டைம்ல உங்க வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு யோசிச்சுட்டாலுமே உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அப்ப நீங்க யோசிக்கும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம உங்க வீடியோவில் நடுவுல நடுவுல முடிஞ்ச அளவுக்கு காமெடியான விஷயங்களை ஷேர் பண்ணி பேசுங்க. நான் பேசுற மாதிரி ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா எமோஷனலா அப்படியே கத்தி பேசுறதால ஒன்றும் ஆடியன்ஸ் வந்துட மாட்டாங்க. சரி, ஓகே. இது மட்டும் போதாது அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயமே உங்களோட வீடியோவுக்கு ஏத்த மாதிரி தம்ப்லைனை ரெடி பண்ணுங்க. தம்ப்லைனும் டைட்டிலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ஓகே. இந்த தம்ப்லைனும் டைட்டிலும் எனக்கு சரியா ரெடி பண்ண தெரியல, இதுக்கு ஒரு வீடியோ நீங்க வந்துட்டு அப்லோட் பண்ணா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா தம்ப்லைனை எப்படி ரெடி பண்றது, டைட்டிலை எப்படி ரெடி பண்றதுன்ற வீடியோவை நான் தனியா அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்றதுக்கான ஒரு மெத்தடு தான், ஒரு சின்ன சின்ன சீக்ரெட் தான். இப்ப உங்க வீடியோவை பார்க்கும் பொழுது ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்க இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கேன், ஆடியன்ஸ் உங்களை நம்புறாங்கன்னா மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை ரெடி பண்ண போறீங்க, இப்ப எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போறீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க ஒரு கேர்ஃபுல்லா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உஷாரா அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி பேசி அப்லோட் பண்ணுங்க. தம்ப்லைன் யூடியூப்ல சர்ச் பண்ணும் பொழுது முதல்ல ஆடியன்ஸுக்கு கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம், பார்க்குற விஷயம் தம்ப்லைன். தம்ப்லைனை பார்த்துட்டு புரிஞ்சிருக்கலாம், புரியாத மாதிரி இருக்கலாம், டைட்டில் அடுத்தது பார்ப்பாங்க. யூடியூப் தரப்புல இருந்துட்டு ஷோ பண்ற விஷயமே தம்ப்லைனும் டைட்டிலும் தான். டிஸ்கிரிப்ஷனும் டேகோ வந்துட்டு ஷோ பண்ணாது. ஆனா SEO டூல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் அதுக்குள்ள இதெல்லாம் வந்துட்டு ஒர்க் ஆகும். ஆனா ஆடியன்ஸ் கிட்ட எது காமிக்குது முதல்ல பார்க்கும்பொழுது தம்ப்லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை விட டைட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருந்தாலுமே உங்க வீடியோவை பார்ப்பாங்க. அப்போ உங்க வீடியோவை பார்க்கும் பொழுது ஒருவேளை அந்த ஆடியன்ஸுக்கு உங்க வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி, ஓகே. இது மட்டும் போதாது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்க ஒரு 5 நிமிஷம் வீடியோ எடுக்கிறீங்க, ஆனா ஆடியன்ஸ் 5 நிமிஷம் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஏன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்றது நிச்சயம் கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த வீடியோவுக்கு தேவையான ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை ரெடி பண்ணுங்க. எக்ஸாம்பிள் ஒரு 60 செகண்ட் ஷார்ட்ஸ் வீடியோவை ரெடி பண்ணி அந்த வீடியோவில் சொல்ற இன்ஃபர்மேஷனை இந்த 60 செகண்ட்ல முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நீங்க சொல்லி நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெரிய வீடியோவை பப்ளிஷ் பண்ணிட்டு ரெண்டாவது, சின்ன வீடியோவை கரெக்டான டைமுக்கு ஏற்ற மாதிரி பப்ளிஷ் பண்ணுங்க. அப்ப அந்த சின்ன வீடியோவை பார்க்கும்பொழுது ஆடியன்ஸ் கண்டிப்பா தெரியாதனமா கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மேபி இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு கரெக்டா இருக்கு, எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக உண்டு. அதுக்காக தான் யூடியூப் தரப்புல இருந்துட்டு சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஷார்ட்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இதை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்றேன். யூடியூப்ல ஃபுல் வீடியோ நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னா அதுக்கான ஷார்ட்ஸ் வீடியோவை கம்பல்சரி ரெக்கார்ட் பண்ணுங்க. அதுக்காக தான் உங்களோட சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ண அந்த ஷார்ட்ஸ் வீடியோன்ற ஆப்ஷனை யூடியூப் தரப்புல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே. அப்போ ஃபுல் வீடியோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபுல் வீடியோ உங்களோட வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ண மட்டும்தான் யூஸ் பண்ணும். ஆனா ஷார்ட்ஸ் வீடியோ உங்க சப்ஸ்கிரைபரை அதிகப்படுத்தும். எக்ஸாம்பிள், ஒரு வாரத்துக்கு நீங்க 3 வீடியோ நீங்க ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுங்க. ஆனா 5 வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுங்க. இந்த 3 வீடியோவோட ஷார்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்லோட் பண்ணுவீங்க. மீதி இருக்கிற 2 வீடியோ ஏதோ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி அப்லோட் பண்ணுங்க. ஆடியன்ஸ் கண்டிப்பா உங்க வீடியோவை பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்க சேனலை அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்ப அவங்க பண்ண வேண்டிய விஷயமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தானே இதெல்லாம் செய்ய முடியும். அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கான நீங்க போடுற எஃபெக்ட் ரொம்ப அதிகமா இருக்கணும், தெளிவா இருக்கணும், ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். இதை பேஸ் பண்ணி தான் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ண முடியும். தவிர்த்து நான் வந்துட்டு ஏதோ ஒரு வெப்சைட்ல உங்க லிங்கை நீங்க காப்பி பேஸ்ட் பண்ணோம்னா அது மூலியமா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும், அதை நீங்க காசு கட்டணும். இந்த மாதிரி விஷயம் நம்மளுக்கு தேவை கிடையாது. Real audience, example real audience உங்க யூடியூப்குள்ள வந்தா மட்டும்தான் உங்க சேனல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஆனால் நீங்க ஃபேக்கான ஆடியன்ஸை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது ஃபேக்கான சப்ஸ்கிரைபரை உள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா, சப்போஸ் மானிட்டேஷன் எனபிள் ஆகும்பொழுது உங்க சேனலை டெர்மினேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லாம நீங்க என்னதான் காசு கொடுத்து நீங்க ஃபேக்கான ஆடியன்ஸ் சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்தாலும் அது யூடியூப் அல்காரிதம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணு ஒன்னா டெலீட் பண்ணிட்டே வந்துடுவாங்க. அதுக்காக நீங்க எதுக்கு வேஸ்டா செலவு பண்ணணும்? ரியல் சப்ஸ்கிரைபரை பொறுமையா, ஒரு வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப்னாலும் போதுமானது, பொறுமையா கொண்டு வாங்க. கண்டிப்பா நீங்க உண்மையான ஒரு விஷயத்தை ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்க சேனலையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. தயவுசெய்து இதை மட்டும் செய்யுங்க. வேற எந்த வழியிலும் சப்ஸ்கிரைபர் ஏற்ற முடியாது. உங்க வீடியோ பார்த்து உங்க வீடியோ ஜெனியூனான வீடியோ தான் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் உங்க ஆடியன்ஸ் உங்ககிட்ட வருவாங்க, உங்க சப்ஸ்கிரைப் ஆவாங்க. சரி, ஓகே. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்படி சப்ஸ்கிரைபரை சீக்கிரமா கொண்டு வருது, நீங்க ஒரு பிகினரா இருந்தீங்கன்னா இந்த ட்ரிக்கெல்லாம் பயன்படுத்தி தான் உங்களோட ஆடியன்ஸை உங்களோட சப்ஸ்கிரைபரா நீங்க மாத்தணும். எக்ஸாம்பிள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணீங்க, ஆனா அந்த வீடியோ 10K views போயிருக்கும். ஆனா அதுல வர சப்ஸ்கிரைபர் 5 பேரோ 6 பேரோ தான் இருப்பாங்க. அதுதான் ஒரு முக்கிய காரணம். உங்க வீடியோவை 10,000 பேர் பார்த்துருந்தாலும் அந்த 6 பேருக்கு தான் உங்க சேனலும் உங்க வீடியோவும் பிடிச்சிருக்கு, நீங்க பேசுற விஷயமும் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களோட வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்தா மட்டும் போதும். இதை தவிர்த்து அதை பண்ற இதை பண்ற லொட்டு லோசுக்கு எதுவுமே பண்ண தேவையில்ல. டீசென்டான ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணா ஜென்யூனான விஷயம்தான். ஆனால் நான் சொல்ற ஒவ்வொரு சீக்கிரட்டையும் நீங்க கரெக்டா பயன்படுத்தி வாங்க. சரி, ஓகே, தம்ப்லைன் தனியா எப்படி ரெடி பண்றது, டைட்டில் எப்படி ரெடி பண்றது, டிஸ்கிரிப்ஷன் எப்படி ரெடி பண்றது, அது மட்டும் இல்லாம டேக் எப்படி ரெடி பண்றது, டிஸ்கிரிப்ஷன் ஹேஷ்டேக் எப்படி ரெடி பண்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால யோசிக்க முடியல, அதிகமா திங்க் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு சரியான ஐடியா கிடைக்க மாட்டேங்குது. யூடியூப் அல்கோரிதத்துக்கு இதெல்லாம் வந்துட்டு கரெக்டா இருக்குமான்ற ஒரு ஐடியா இல்லை. ஆனா எனக்கு இது எல்லாமே சீக்கிரமாவும் தெரிஞ்சுக்கணும், பிளஸ் நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு எது தேவைப்படுதுன்னு சொல்லுங்க. கண்டிப்பா அதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனல்ல நான் அப்லோட் பண்றேன். காரணம், நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா சாட் ஜிபிடி மூலியமாவே இதை வந்துட்டு எடுத்துக்கலாம். அது எப்படின்னு நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்றேன். இந்த வீடியோல 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியை எப்படி எடுக்கலான்றத எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம டெக் நேரம் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஃபியூச்சர்ல உங்களோட யூடியூப் சேனல் growth ஆகிறதுக்கு என்னோட சேனல் ஒரு வழிகாட்டியா இருக்கும்னு நான் நினைச்சு இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல யாராவது கிரியேட்டரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முக்கியமா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.